காவிரி மேலாண்மை வாரியத்தை விரைந்து அமைக்க கோரி காவிரி உரிமை மீட்பு குழுவினர் திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள அகில இந்திய வானொலி நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கம் இணைகிறார் நேரலை வாயிலாக. கூடுதல் விவரங்களை கேட்கலாம். மகாலிங்கம், அகில இந்திய வானொலி நிலையத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் என்ன மாதிரியான போராட்டத்தில் இன்னைக்கு ஈடுபட்டுட்டு வராங்க?
வணக்கம் மனோஜ். காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்து போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக விவசாய சங்கங்கள், அரசியல் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி கண்டோன்மெண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய அகில இந்திய வானொலி நிலையத்தை காவேரி உரிமை மீட்பு குழுவினர் வந்து தற்பொழுது முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். திருச்சி மாநகராட்சி அலுவலகம் அருகே அருகே இருக்கக்கூடிய இந்த அகில இந்திய வானொலி நிலையத்தை முற்றுகையிடுவதற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட காவேரி உரிமை மீட்பு குழுவினர் பேரணியாக வந்தனர். வரும் மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பியவாறு, அதே போல அவர்கள் கண்ட கண்டனத்தை தெரிவிக்கும் வகையில் க பதாகைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டவாறே வந்தனர். அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்பொழுது க இந்த அகில இந்திய வானொலி நிலையத்தை உள்ளே செல்ல முயன்ற தடு முயன்ற போது காவல்துறை அவரை தடுத்து நிறுத்தியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதையும் மீறி அந்த தடுப்புகளையும் மீறி ஏறி அவர்கள் உள்ளே உள்ளே செல்ல முயன்றனர். அவர்களை காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களை கைது செய்து தற்போது தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்க அடைத்து வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இது போல போராட்டங்களானது தொடர்ந்து நடைபெறும். எங்களை எத்தனை முறை அடைய கைது செய்தாலும் மீண்டும் எங்களது போராட்டமானது தொடர்ந்து நடக்கும் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய இந்த மத்திய மாநில அரசுகளை உடனடியாக பதவி பதவி விலக வேண்டும். அதே போல விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் உடனடியாக காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று உறுதிபட தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த போராட்டத்தில் பார்த்தோம் என்றால் மத்திய மனிதநேய மக்கள் கட்சி, அது தமிழ் தேசிய பேரியக்கம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் இந்த முற்றுகை போராட்டத்தில் பங்கேற்றிருந்தார்கள். விவசாயிகளும் குறிப்பாக இதில் பங்கேற்றிருந்தார்கள். இது மட்டும் இல்லாமல் உணர்ச்சிபூர்வமாக வந்து குழந்தைகளும் இந்த போராட்டத்தில் பங்கேற்று பெண் குழந்தைகளும் கைதாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த போராட்டமானது தற்பொழுது திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு பல்வேறு இடங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மனோஜ்,
மகாலிங்கம், திருச்சியில் இருக்கக்கூடிய அகில இந்திய வானொலி நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் பல்வேறு விவசாய அமைப்புகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த கள நிலவரங்களை பதிவு செய்திருக்கிறீங்க. இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் எத்தனை பேர் பங்கேற்று இருக்கிறாங்க?
கண்டிப்பாக இன்று காவேரி உரிமை மீட்பு குழு சார்பில் வந்து திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் வந்து போராட்டம், அதாவது மத்திய அரசு அலுவலகங்களை முற்றுகையிடும் போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது திருச்சி கண்டோன்மெண்ட் அருகில் இருக்க இருக்கக்கூடிய அகில இந்திய வானொலி நிலையத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பல்வேறு தரப்பினர் தொடர்ந்து போராட்டம் நடைபெற்றது. மத்திய அரசை கண்டித்தான். ஏனென்றால் காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்காத மத்திய அரசை கண்டித்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் அது மத்திய அரசு நிறுவனங்கள் வந்து வருமான வரித்துறை அலுவலகம், பாஸ்போர்ட் அலுவலகம், அதே போல வானொலி நிலையம் உள்ளிட்ட பல்வேறு அலுவலக மத்திய அரசு அலுவலகங்களை வந்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகின்றனர். இங்கே இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்ந்து காவல்துறை பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கு. இந்த நிலையில்தான் இன்று காவேரி உரிமை மீட்பு குழு சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக விவசாய சங்கம், தமிழக விவசாய சங்கம் கட்சி சார்பற்றது, அதே போல மனிதநேய மக்கள் கட்சிகள், கட்சியை சார்ந்தவர்களும் இந்த பங்கேற்றிருந்தார்கள். ஒரு நூறு பேர் இவர்கள் வந்து கண்டோன்மெண்ட் பகுதியிலிருந்து பேரணியாக வந்து இந்த முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த தடுப்புகளையும் தாண்டி உள்ளே செல்ல முயன்ற போது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி தற்போது கைது செய்திருக்கிறார்கள். மனோஜ்.
திருச்சியில் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் நடத்திய போராட்டம் தொடர்பான கள நிலவரங்களை பதிவு செய்திருக்கிறீங்க. உங்களுடைய தகவலுக்கு நன்றி மகாலிங்கம்.